தீரவே தீராத கடன் பிரச்சனை, லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுடைய கடன் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு வந்து கடன் அடையணும்னு நினைக்கிறவங்க இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. இதற்கு வந்து நாள் கிழமை எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேணால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், எத்தனை நாள் வேணால் செய்யலாம். நேரம் மட்டும் நீங்கள் ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் எப்பொழுது வேணால் செய்யலாம். இதற்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 எளிமையான பொருட்கள். உப்பு தண்ணீர் நமக்கு தேவை. உப்புக்கு மிஞ்சின ஒரு பொருள் நமக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த உப்பை வந்து நார்மலாக தண்ணீரில் கொட்டி அதை கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர் வந்து உப்பு தண்ணீராக இருக்கணும். அடுத்து நமக்கு தேவையான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா மாவிலை. ஒரே ஒரு இலை போதும். அந்த காம்பு முனை எல்லாமே கிளியாத மாதிரி பார்த்துக்கோங்க. மா இலை நல்லா பச்சை பசேன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலை எடுத்துக்கோங்க. காய்ந்த இலை வேணாம். ஸோ இந்த மா இலையில் இப்போ உங்களுக்கு ஒரு 10 லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா இல்லை எவ்வளோ இருக்கோ அந்த கடன் தொகையை நீங்கள் எழுதிக்கோங்க. ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய ஸ்கெட்சில் எழுதிக்கோங்க. 10 லட்சம் கடன் அடையணும், 10 லட்சம் கடன் அடைய வேண்டும். ஒரே ஒரு முறை நீங்கள் எழுதுனா போதும். அதை எழுதிட்டு அதை நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு எரிக்க போகிறீங்க. ஸோ இந்த தண்ணீர், அந்த உப்பு தண்ணீர் அடியில் இருக்கும், அதை வந்து தட்டில் வச்சுக்கலாம், இல்லை பவுலில் வச்சுக்கலாம், கிளாஸில் வச்சுக்கலாம், எதில் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ கையில் வந்து இந்த எழுதின அந்த மாவிலை இருக்கும், அந்த இலையை அப்படியே எரியுங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பல் அந்த தண்ணீரில் கொட்டுற மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க அந்த காம்பில். இதை வந்து நீங்கள் எப்பொழுது வேணால் செய்யலாம், எத்தனை நாள் வேணால் செய்யலாம். தொடர்ந்து 7 நாள் செய்யலாம். தொடர்ந்து இத்தனை நாள் செய்ய முடியும்னா ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, 48 நாள் அந்த மாதிரி செய்யலாம். இல்லை ஒரே ஒரு நாள் தான் செய்ய முடியுதுன்னா அந்த நாள் மட்டும் கிட்ட செய்யுங்க போதும். இதை நீங்கள் செய்யும் பொழுது அந்த எரிஞ்சி சாம்பல் கொட்டும் பார்த்தீங்களா தண்ணியில், அப்போ நீங்கள் இதே மாதிரி என்னுடைய கடன் பிரச்சனையும் காணாமல் போகணும், இதே மாதிரி என் கடன் பிரச்சனை எரிந்து தீரணும், இந்த மாதிரி நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. எழுதும் பொழுதும் சரி, இந்த ப்ராசஸ், அதாவது நீங்கள் இதை ஃபுல்லாக பண்ணி முடிக்கிற வரைக்குமே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், நான் கடன் இல்லாத ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மனசில் பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி செய்கிறோம், அந்த தண்ணீரை என்ன பண்ணும் அடுத்து அப்படின்ற ஒரு டவுட் வரும். ஸோ இதை நீங்கள் வந்து வெளியே கால் படாத இடத்துல, மண் பாங்கின இடத்துல ஊற்றிடுங்க. கழிவறையிலையோ இல்லைன்னா சாக்கடைகள்லையோ நீங்கள் ஊற்றாதீங்க, மண்ணில் ஊற்றுங்க. இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் செய்து பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இந்த மாவிலைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. கல்லுப்பு தண்ணீர் நம்ம பயன்படுத்துகிறோம் பார்த்திங்களா, அதற்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் எழுதி எரிக்கிறீங்க, அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் மைண்டில் பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு இதை செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும். அதே மாதிரி கடல் இருக்குது, கடலில் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து பீச்சுக்கு போகிறீங்க, கடலில் செய்ய முடியும். உங்கள் வீட்டுக்கிட்ட நியர்பை கடல் இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை எப்போ நீங்கள் பீச்சுக்கு போகிறீங்களாலும் சரி, அப்போவும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம இந்த கடல் தண்ணீரில் தான் இதை முக்கியமாக செய்வாங்க. பட் இப்போ அந்த மாதிரி கடல் தண்ணீரில் செய்ய முடியாத பட்சத்தில், அந்த மாதிரி எல்லாராலையும் போக முடியாத பட்சத்தில் வீட்லேயே நீங்கள் எளிமையாக இந்த மாதிரி செய்யலாம். இன்கேஸ் நீங்கள் கடலுக்கு போகிறீங்க, பீச்சுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே ஒரு மாயிலை இந்த மாதிரி எழுதி எடுத்துகிட்டு போங்க. அங்கே போயிட்டு அதை அப்படியே எரித்து கடலை கரைச்சி விட்டு வந்துடுங்க. இது வந்து கடலில் செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க கடலில் செய்யலாம். முடியாத பட்சத்தில் வீட்டில் நான் சொன்ன மாதிரி இந்த கல்லுப்பு தண்ணீரில் கரைச்சி இந்த மாதிரி செய்து பாருங்கள். கடன் பிரச்சனை நமக்கு இப்போ வழியே இல்லாமல் இருக்கலாம், கடன் அடைக்கிறதுக்கான வழி இல்லாமல் இருக்கலாம், அதற்கான பண வரவு இல்லாமல் இருக்கலாம், என்ன வழியில் போயிட்டு நம்ம இந்த கடனை அடைப்போம், இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே தீர்ந்து அந்த கடன் பிரச்சனை விரைவிலேயே அடையும்.
ஸோ கல்லுப்பு தண்ணீர், மாவிலை, ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய ஸ்கெட்சு இல்லை பென் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில நாட்களே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கல நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.